ஹாய் கைஸ், இது உசிலை NV Bike Point. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பல்சரோட இன்ஜிங்க. இந்த வண்டிக்காரர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்மகிட்ட தான் சர்வீஸ் வருவார். இந்த வண்டி எடுத்து ஒரு வருஷம் தான் ஆகுது. கரெக்டாக ஆயில் சர்வீஸ்லாம் கரெக்டாக விட்டுருவாப்புல. 2500 கிலோமீட்டர் கரெக்டாக ஒரு ஆட்டம் ஆயில் மாற்றிடுவாப்புல. நான் இன்னைக்கு வண்டியை தள்ளிட்டு வந்தாப்புல. என்னன்னு கேட்டால் வண்டி ஸ்டார்ட் ஆகலண்டாப்புல. நம்ம வழக்கம் போல் எப்படியும் செக் பண்ணும்போது இந்த ப்ளக்கு தான் கழட்டி செக் பண்ணும்போது கரண்ட்லாம் கரெக்டாக தான் வந்துச்சு. அப்புறம் ப்ரெஷர் செக் பண்ணும்போது ப்ரெஷர் இல்லைங்க. என்னன்னு கழட்டி பார்த்தா வால்வு உடஞ்சிருச்சு. சரி, ஏன் வால்வு உடஞ்சிருக்குன்னு பார்த்தா இந்த பக்கம் கிளச்சை கழட்டி பார்த்தோம், வால்வுல ஒரு மாதிரி துருப்புடிஞ்சிருந்துச்சு. அப்புறம் தாங்க கிளச்சை கழட்டி பார்த்தோம். கிளச்சை கழட்டி பார்த்தா உள்ள யாரும் உங்களுக்கு வேண்டாதவங்க சக்கரை அள்ளி போட்டுருக்காங்க. சக்கரை அள்ளி போட்டதுனால ஆயில் பம்பில் ஆயில் போக முடியாமல் இன்ஜின் சீஸ் ஆயிருக்கு. அதனால நீங்கள் வண்டியை கரெக்டாக சர்வீஸ் விடுறீங்க, இதெல்லாம் ஓகே தான். வண்டியை எங்கே நிப்பாட்டுறீங்க, எப்படி நிப்பாட்டுறீங்க, அதையும் கொஞ்சம் பார்த்து நிப்பாட்டுங்க. இப்போல்லாம் ஒருத்தரை ஒருத்தரை கரெக்டாக கணிக்கவே முடியலங்க. பார்த்தா நல்ல மாரி இருப்பேன், அவன் உள்ள ஒன்றை வச்சு வெளியே ஒன்று பேசுகிறேன், போய் தேவையில்லாதவெல்லாம் பார்த்து விடுவாங்க. அதனால உங்கள் வண்டியை நீங்கள் தான் சேஃப்டியாக வச்சுக்கிறேன்னு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 15,000க்கு மேலே செலவாகுங்க. இந்த வண்டியை ரெடி பண்ணிட்டு உங்கள் வண்டி எப்படி இருக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி அடுத்த ஒரு வீடியோவை போட்டுருவோம். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.